Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tenth புவியியலில் பாடம் ஒன்றில் இருக்கிற one liner தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பாடம் ஒன்றுலேருந்து ஒன்றாவது ஒன்வேர்லேருந்து எழுபத்தி நாலு வரை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம எழுபத்தஞ்சாவது ஒன்வேர்லேருந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இன்றைக்கி அடுத்த வீடியோவான எழுபத்தஞ்சாவது கொஸ்டின்லேருந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். வடபெரும் சமவெளியோட நீளம் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். வடபெரும் சமவெளியின் நீளம் எத்தனை? ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். வடபெரும் சமவெளியின் பரப்பளவு ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். வடபெரும் சமவெளியின் பரப்பளவு ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். வடபெரும் சமவெளியின் அகலம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் முதல் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வரை. வடபெரும் சமவெளியின் அகலம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் முதல் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வரை. வடபெரும் சமவெளி இமயமலை மற்றும் விந்திய மலைகளில் உள்ள ஆறுகளில் எந்த முறையால் உருவாக்கப்பட்டது? வடபெரும் சமவெளி இமயமலை மற்றும் விந்திய மலைகளின் உள்ள ஆறுகளோட எந்த முறையால் உருவாக்கப்பட்டதுன்னா படிய வைத்தல் முறை. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் உருவான முக்கோண வடிவ நிலப்பகுதி சுந்தரவன டெல்டா. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் உருவான முக்கோண வடிவ நிலப்பகுதி சுந்தரவன டெல்டா. வண்டல் சமவெளியில் உயர்நில பகுதி மற்றும் சதுப்பு நில பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வண்டல் சமவெளியில் உயர்நில பகுதி மற்றும் சதுப்பு நில பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயர்நில பகுதி சார் எனவும் சதுப்பு நில பகுதி பில்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. வண்ட வட இந்திய பெரும் சமவெளியின் வகைகள் எத்தனை? நான்கு. வட இந்திய பெரும் சமவெளியின் வகைகள் எத்தனை? நான்கு. வட இந்திய பெரும் சமவெளியின் வகைகள் ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி. வட இந்திய பெரும் சமவெளியோட நான்கு வகைகள் என்னன்னா ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி. ராஜஸ்தான் சமவெளியின் பரப்பளவு ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர். ராஜஸ்தான் சமவெளியின் பரப்பளவு என்ன? ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர். லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் உருவான சமவெளி ராஜஸ்தான் சமவெளி. லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் உருவான சமவெளி ராஜஸ்தான் சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி காணப்படும் ஏரி, ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படும் ஏரி சாரி சாம்பார் ஏரி, புஷ்கர் ஏரி. இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வறண்ட பகுதி எது? இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வறண்ட பகுதி தார் பாலைவனம். உலகில் ஏழாவது பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது.
சட்லஜ், பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளின் படிவுகளால் உருவான சமவெளி. சட்லஜ், பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளின் படிவுகளால் உருவான சமவெளி பஞ்சாப் ஹரியானா சமவெளி. எத்தனை சதுர கிலோமீட்டர்னா ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. யமுனை ஆற்றில் இருந்து கிழக்கே வங்காளதேசம் வரை பரவியுள்ள சமவெளி. யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே வங்காளதேசம் வரை பரவியுள்ள சமவெளி கங்கை சமவெளி, மூணு புள்ளி எழுபத்தைந்து லட்சம் சதுர கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி எங்கே அமைந்துள்ளது? பிரம்மபுத்திரா சமவெளியோட பெரும்பகுதி எங்கே அமைந்துள்ளது? அஸ்ஸாம். வண்டல் விசிறிகளாகவும் தரா எனப்படும் சதுப்பு நில காடுகளாகவும் காணப்படும் சமவெளி. வண்டல் விசிறிகளாகவும் தரா எனப்படும் சதுப்பு நில காடுகளாகவும் காணப்படும் சமவெளி பிரம்மபுத்திரா சமவெளி. இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பிரிவு தீபகற்ப பீடபூமி. இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பிரிவு தீபகற்ப பீடபூமி. தீபகற்ப பீடபூமியின் பரப்பளவு பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். தீபகற்ப பீடபூமியின் பரப்பளவு எத்தனை? பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் ஆனைமுடி சிகரம். தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் என்ன? ஆனைமுடி சிகரம். தீபகற்ப பீடபூமியை இரு பகுதியாக பிரிக்கும் ஆறு நர்மதை. தீபகற்ப பீடபூமியை இரு பகுதியாக பிரிக்கும் ஆறு நர்மதை. தீபகற்ப பீடபூமியின் வடபகுதி மற்றும் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீபகற்ப பீடபூமியோட வடபகுதி மற்றும் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வடபகுதி மத்திய உயர்நிலங்கள், தென்பகுதி தக்கான பீடபூமி. மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கும் ஆறுகள். மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கும் ஆறுகள் என்னென்னா நர்மதை, தபதி. கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகள். கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகள் கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, மகாநதி. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குரு ஷிகார். ஆரவல்லி மலைத்தொடருடைய மிக உயரமான சிகரம் என்ன? குரு சிகார், ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு. தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு தக்கான பீடபூமி. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சயாத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலையோட வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சயாத்ரி. ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை சந்திக்கும் இடங்களில் அமைந்துள்ள சிகரம். ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை சந்திக்கும் இடங்களில் அமைந்துள்ள சிகரம் ஆனைமுடி சிகரம். மலைவாழிடமான கொடைக்கானல் எந்த மலையில் அமைந்துள்ளது? மலைவாழிடமான கொடைக்கானல் எந்த மலையில் அமைந்துள்ளது? பழனிமலை. கிழக்கு தொடர்ச்சி மலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பூர்வாத்ரி. கிழக்கு தொடர்ச்சி மலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பூர்வாத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் சந்திக்கும் இடம். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் சந்திக்கும் இடம் தமிழ்நாடு மற்றும் கர்நாடக எல்லையில் உள்ள நீலகிரி மலையில் சந்திக்கிறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம நூற்றி ஆறு கொஸ்டின் வரை பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்து வர வீடியோவில் கடற்கரை சமவெளிகள், தீவுகள் மற்றும் இந்தியாவின் வடிகாலமைப்பு இந்த மூணு டாப்பிக்கில் இருக்கிற நம்ம ஒன்லைனரை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவோட நம்ம ஃபஸ்ட்டு பாடம் ஒன்லைனரை வந்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து tenth புவியியலில் இருக்கிற ரெண்டாவது பாடத்தில் உள்ள ஒன்லைனர் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.